எல்லாரும் சிரிச்சுட்டே இருக்கா அப்படின்னா மகிழ்ச்சியா இருக்காருன்னு அர்த்தம். அப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும். முட்டை தருவத்துக்கு
முந்தி முந்தி நாயகனே, முந்தி முந்தி நாயகனே, முக்கண்ணா முத்தன் மகனே, விநாயகருக்கு முன்பிறந்த செல்வ கணபதியே கை தொழுதே, கணபதியே கை தொழுதே.
மாரையனே என்னையனே பகல புன்னகையனே.
லோகத்துல எல்லாரும் சிரிச்சுட்டே இருக்கா அப்படின்னா மகிழ்ச்சியா இருக்காருன்னு அர்த்தம். அப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும். முட்டை தருவத்துக்கு முத்துக்குமாரையனே என்னையனே வாங்கல பொண்ணு
முத்துமாரையனே என்னையனே பகல புன்னகையனே.
அறுவடை நீரே கொண்டாய் முருகா சண்முகா. முட்டை தருவத்துக்கு நகை அத்திக்கரை தட்டி தருவர முத்துக்குமாரையனே என்னையனே வாங்கல பொண்ணு
பால் மணக்குது பழம் மணக்குது.
யாரவன் ராம்நாத்துல வந்து அழுதுட்டு இருக்கான். எல்லாருக்கும் வணக்கம். இந்த காசிமா நகரத்துல என் பேர் தான் காலகண்ட ஐயக்கார். என் ஆத்துக்கால் இருக்கா காலகண்டி. அது காலையில எழுந்து ஜப ஜப நேரம் அழைத்து முடிச்சுட்டு ஆண்டவனை வணங்கியாச்சு. பச்சனை கொடுத்தா பேசு நல்லா இருக்குது. இந்த குண்டாமணி பையன் போயிட்டா தெரியல. ஏ குண்டாமணியே, குண்டாமணியே,
சாமியா சாமியா நல்லா சாமியா நல்லா
பிராமணாத்துல வேலைக்கு வச்ச பாடுறா உன்ன என்ன சொல்லணும்டா?
என்ன சாமியா? ஏன் என்ன வேற எப்படியா இருக்கியா?
பிராமணாத்துக்கு இப்படி யாராவது வருவாங்க? போய் போடா, அப்படி போடா. அட ஓத்தால சார்பா முட்டம்.
என்ன சாமியா?
ஏ அபிஷ்டு, ஏ சுத்ராமுட்டா, என்னத்தரா சாப்பிட்டு வந்து ஒரே வாரம் வச்சுது.
ஆ ஆ சாமியா மீன் சாப்பிட்டு வந்தேன் சாமி.
சிவ சிவா சிவ சிவா,
சீ சீ கூறா தான் போகும்.
என்ன ஒரு பதில் தெனாவட்டா சொல்லிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை சாமி, எங்க எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சுருந்தாங்க.
முதல்ல ஒரு இடமா நில்லு. கட்டை எங்கன்னா ஒரு இடமா நிக்குதா?
அது ஆடி இருந்தாரு சாமி.
ஏய், அதெல்லாம் சாப்பிட்டு பிராமணாத்துக்கு வரக்கூடாதுடா.
சாமி என்ன
அதெல்லாம் பாவமான செயல். எட்டு போய் கிணத்திலே கொட்டிடு கொட்டிடு கொட்டிடு.
ஜலத்தில் குடிச்சிடுறா, அந்த தண்ணி வந்து குடிக்கிறியா? அந்த தண்ணியில் கலக்கலையா அது?
சிவா, அந்த தண்ணியை நான் ஏன்டா கொண்டுட்டு வரேன்?
ஆ ஆ
அப்படிலாம் பேசக்கூடாது செஞ்சனா. பாவமான செயலாம் செய்யக்கூடாது.
சாமி போர் போட்டுக்கிறீங்களாப்பா?
ஆ சாமி வீட்டில் போடுகிற நான் போட்டு வச்சுக்கிறீங்களா?
ஆமாண்டா, போர் போட்டிருக்க, நீர் மோட்டர் நீர்
ஆ ஆ ஆத்துல மாமி நல்லா இருக்கிறாளா?
அவளை ஏன்டா கேக்குற?
இல்ல இல்ல, நெய் சாதம் போடுவாங்க எனக்கு.
மாமா நீ நல்லா இருக்கான்னு கேட்டா ஆத்துக்காரி நீ ஏன் கேக்குறா? நான் கல்ல கொல்லி வைக்கோ. உன்னை கேட்டாடா அவன் எப்படி இருக்கான்னு உன்னை கேட்டாடா?
மாமி மாமி பருப்பு சாதம் போடுவாங்க, நெய் சாதம் நல்லா இருக்கும்.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?
ஆ முக்கு பிடிக்க சோட்டு.
நல்லா சாப்பிட்டியா? நல்லா வயிறு பிடிக்க சாப்பிட்டியா?
ஆ ஆ வச்சுட்டேன், போட்டுட்டேன் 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 போட்டுட்டேன்.
சாதம் வச்சுட்டியா? சாம்பார் போட்டுட்டியா? வத்த குழம்பு போட்டுட்டியா? ரசம் போட்டுட்டியா? மோர் போட்டுட்டியா? பருப்பு போட்டுட்டியா?
ஆ ஆ ஆ சாமி எல்லாம் போட்டுங்க சாமி.
நெய் போட்டுட்டியா? நெய் போட்டியா? அப்படி சொன்னானே ஏனுங்கிற
சாமி அந்த பால் பாயாசம், மாமி பால் பாயாசம் மாமி மேலே இருந்தது.
எட்டு நின்றா பால் பாயாசம் கல்யாண பூசணிக்காய் பாயாசம் சாப்பிட்டுருக்கியோ?
அது அது மாமி மாதிரி இந்த பால் பாய்
பால் பாயாசம் மாமி இருந்தா கல்யாண பூசணிக்காய் பாயாசம் சாப்பிட்டுருக்கியா?
அவங்க கை ருசி அது கூட்டமா செய்வாங்க.
ஒரே கல்யாண பூசணிக்காய் வருவோம், அதுலயே பாயாசம் செய்வோம், அதுலயே அல்வா செய்வோம், அதுலயே கேசரி செய்வோம்.
ம் ஆ ஆ ஐயோ ஐயோ.
ஆமாண்டா, இதெல்லாம் சமையல் கலைன்னு ஒண்ணு இருக்குது.
சரி சாமி. ஆ
அதை படிக்கணும், அதன்படி நடக்கணும்.
சரி சாமி.
நீ எல்லாம் சுத்துறா உண்டோ உன் ஆத்துக்காரி எதுவும் வேகத்துக்கு முன்னியே அகப்பைய போட்டு கிண்டிட்டே இருப்பா.
ம் ஆ
அது எங்க என்ன பிரதக்கார சும்மா ரெண்டாப்பா. இவ்வளவு நாளா எங்கடா வச்சிருந்த கைய? பின்னால பாம்பு புத்து இருக்கா, அதுல எட்டு போய் வை. சும்மாறா. ஏடா அப்ப நல்லா வயிறு பிடிக்க சாப்பிட்டியோ?
சாமி என்ன சாப்பிட்ட சாமி?
ஆத்துக்காரையெல்லாம் வேலையெல்லாம் செய்ய முடியல, அவளுக்கோ உடல்நிலை சரியில்லடா.
ஆ ஐயோ உடம்பு சரியில்லையா?
ஆமா, எதுக்கு
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு மாத்தி இல்லையா? ஆ உடம்பு சரியில்லைன்னு ஊசி போட்டுட்டு வருவான்.
ஏய், இட்டு போய் நீ போடுறா ஊசிய.
இங்க எங்கடா ஆஸ்பத்திரி இருக்கு?
என்ன ஊசி? சனு ஊசியை போட்டு கூட்டின்னு வந்துட்டான்.
அவருக்கால துட்டு இல்லையண்டா. நீ
என் ஆத்துக்காரி என்ன கருவல் மாடாடா சென ஊசி போட?
இல்லை சாமி, ஜொரத்துக்கு ஊசி போடலான்னு சொல்லிட்டு.
என் ஆச்சுக்கு ஆத்துக்காரி கிட்ட போய் நான் ஊசி போட்டுக்கிறேன், நீ வெறுமனே இரு, சரிதானா?
சரி சரி.
வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் அப்படியே கிடக்குது, வேலைக்கு ஒரு ஆளு தேடிட்டு இருக்கேன், எவாலுமே கிடைக்கலையாடா.
ஆ ஆ யாரும் கிடைக்கல சாமி.
வேதியரானாலும்
வேதியரானாலும்.
ஐயா
ஏய் குண்டாமணியே, குண்டாமணியே வாடா.
ஆ சாமி சொல்லு சாமி.
லோகம் கெட்டு போச்சுடா, கெட்டு போச்சுடா, கெட்டே போச்சுடா.
என்ன சாமி?
லோகத்துல வீதியோ காய்கறியோ காய்கறி அடிப்பா, கீரையோ கீரை அடிப்பா.
ஆமா. ஆ
வீணடா மனைவி மக்களை வித்துட்டு வரா.
தெரியல சாமி.
யாரு என்ன தெரியல, யாரு கேப்பவா அப்படி?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
நமஸ்காரம்.
யாரையா நீ?
என்னுடைய நாடு அயோத்தி.
அயோத்தி நாடு
அந்த நாட்டு மன்னன் என் பெயர் ஹரிச்சந்திரன்.
கேள்விப்பட்டு இருக்கிறேன். ஆமா, இவ யாரு?
மனைவி சந்திரமதி,
சந்திரமதியா? நன்னாரி. அந்த கிச்சா யாரு?
மகன் தாசன். ஐயா
வாடா, அதை வாங்கிட்டு வா. அவளாண்டு வாங்கிட்டு வா. போய் உட்காரு. குடுத்துட்டியா? போய் உட்காரு. வருவையா?
ஐயா,
ஆமா, எதுக்காக உனது மனை மக்களை வித்துட்டு வரேன்?
ஒருவருக்கான பொன்பொருள் தர வேண்டும், என்னால் கொடுக்கவே முடியவில்லை.
அதனால்
அதனால் இருவரையுமே நான் விற்கனம் செய்கிறேன்.
என்னையா இது? ஒருவருக்கு பொண்ணை தருவதாக சொன்னாய், அவரிடம் வாங்கவில்லை.
ஆமா. இல்லை.
தரேன்னு ஒரு வார்த்தைக்காக மணி மக்களை வித்துட்டு வரேன்.
ஆமா, உண்மை.
நேற்று தினம் பணம் வாங்கிட்டு போறா, மறுநாள் போய் கேட்டா இல்லைன்னு சொல்லிடுறா.
ஆ
அது மாதிரி இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லிட வேண்டியதானே.
அந்த வார்த்தை என் நாவினாலும் வராது ஐயா.
மலைக்கு போறேன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கி போனா
சாமி இதெல்லாம் சொல்ல சாமி.
ஒரு பேச்சு போய் கொட்டை கூட தரல.
சாமி சாமி அதெல்லாம் சொல்லாத, மண்ணு தள்ளி மாதிரி.
மறந்து விட்டான் இந்த
சொல்லக்கூடாது.
ஆனா உன்ன மாதிரி பக்தி யாரும் கிடையாது.
இந்த இனிவழியிலே நமது கிராமம் சேர்ந்த இன்னும் ராஜா திருவாளர் ராஜா அவர்கள்
நூறு வாங்கிட்டான். நாளைக்கு ஆத்துக்கு வருவானோ வரமாட்டானோ?
இல்ல சாமி, வர சாமி, நான் நான் வரேன் சாமி.
ஆ சுவாமி உண்ணாமந்தல்.
நாளைக்கு உண்ணாமந்திர சாமி.
அப்ப தொலைவா இருந்து நின்னுடுவியா?
இல்ல சாமி, ஒரு சாமி.
பிச்சு விடுவோம் பிச்சு.
கொண்டுடுவேன்.
சரி சாமி,
பொண்ணு தடி எடுத்து அடிச்சே கொண்டு உன்னை.
சரி சாமி.
யோ ராஜன், எனக்கு ஒரு ஆள் தேவைப்படுகிறது, நான் வாங்கிக் கொள்கிறேன்.
ஐயா
ஆமா, உனது மனைவி மக்கள் என்ன விலை வரும்?
சொல்லுகிறேன் ஐயா. பெரிய வட்டப்பாறை, அதன் மீது மதம் கொண்ட யானை,
பதம் கொண்டு யானை நிறுத்தி
அதன் மீது வீர வாலிபன்
வாலிபனை நிற்க வைத்து
அவனுடைய கரத்திலே வெள்ளிக வந்து கொடுத்து அதிலே சிறிய மாணிக்கங்கள் வைக்க வேண்டும்.
மாணிக்க கல்லை வைத்து
அவன் பலம் கொண்ட மட்டிலே வீசெறிந்தால் அது எவ்வளவு உயரம் போய் விழுந்து கீழே விழுகிறதோ, விழுந்து எழுகிறதோ அவள் பொன் வேண்டும்.
அம்மாத்திர பொண்ணா.
ஐயோ ஐயோ சாமி, ஐயோ ஐயோ போச்சு, என் தெய்வம் போச்சு அப்பா. ஐயோ முஞ்சி முஞ்சி நாயகனே, முஞ்சி முஞ்சி நாயகனே, முக்கண்ணா தன்மகானே, விநாயகருக்கு முன்பிருந்த செல்வ கணபதியே கை தொழுதே, கணபதியே கை தொழுதே. சாமியா, நீ என்ன வச்ச ஏது வச்ச?
என்ன வச்ச ஏது வச்ச?
அங்க அண்ணன் வீட்டுல உட்காந்துக்கின்னு நாற்பது முட்டையை வச்சு துண்ணு விட்டு கொட்டா பின்னாடி பேனு, நீ கொட்டா பின்னாடி பேனு வச்ச. உன்னா பெருதூர் ரமேஷ், பெருதூர் ரமேஷ் அவர்கள் செப்பி சோழாக அடைந்ததால் மேலக்காரர் பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார். அண்ணாருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வோம்.
அவனை கூட இருந்து
சாமி, இன்னும் சாவலே இல்லையா?
அதுவும் சோறியா துள்ள மொத்தம் நாற்பது முட்டை துண்ண நான்.
ஆயுங்க எத்தனை முட்டாச்சு கப்பு கப்புன்னு அதை போய் செத்துட்டு நான் சாயிரா.
ஏய் அட விசில் அடிச்சான் பையில, ஆளை போட்டு விசில் அடிச்சுட்டு இருக்க.
ஏன் சாமியா? ஏன்
வாடா பியே.
சுபாஜெயம்.
சுபாஜய் சுபாஜய்
அவன் கூட இருந்த மோரக்கணியனூர் பூவரசன் கூடவே செத்து சிவலோகம் செல்வதால் ஆயிரத்தி ஒரு ரூபாய் கம்பெனிக்கு வாய்த்துள்ள சுபோஜயம்.
ஆயிரத்தி ஒரு ரூபாய் காம்பு. சுபாஜய் சுபாஜய்.
இந்த பேரு தோசை ஊத்து தான் நான் போவேன், கவலைப்படாத.
உனக்கு மோள அடிக்கிறது நான் தான் வருவேன்.
சரி அடிச்சுட்டு விடு
ஏதோ ஆசையா மாமாவுக்கு டவுஸ் வாங்கி தரேன்றாங்க.
சாமி. என்ன செத்துட்டு ஐயா?
நீ மாலை போட்டு விசில் அடிக்காதா, கடைசியில் உனக்கு மாலை போட வச்சிட்டா சரிதானா?
ஓஹோ, நீ ஈந்தோடனே அதிர்ச்சி ஆகி போச்சு.
அம்மா அத்தனை பொண்ணு கட்டுதும் அதிர்ச்சி ஆகி போச்சுடா.
ஓஹோ, சரி சாமி, சரி சாமி.
அப்படி ரமேஷ் எப்ப சாவான்னு பாத்துங்கிறான் உங்களுக்கு இவன்.
நீ வேற சாமி, சாமி சுவாமி.
ஏய் மேல வைக்க கொட்டிடுவா கொட்டிடுவா.
ஆ சரி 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 சரி.
சிவராஜன், நீ சொன்ன பொண்ணை கொடுத்து விடுகிறே.
ஐயா ஆகட்டும்.
ஆமா, இந்த பொண்ணுல கூடுதலோ குறைச்சலோ இருக்கலாமோ?
கேட்டது கொடுத்தால் அதுவே போதும் ஐயா.
அப்படியா? நல்ல பணிவா பேசுறேன் மன்னன். ஆமா, இந்த பொண்ணை யார்கிட்ட கொடுக்கணும்?
அதோ வருகிறார் ஐயா.
டேய் நம்ம வாடா, நம்ம வாடா, நம்ம வந்திருக்கடா. ஸ்ரீ சேலே சரியா வார்த்தை வார்த்தை கூட வந்து ஏறம் செய்யா மாதிரி கஸ்தூரி திரவலாற்றுகள் கௌசோம் நாசக்கே நமிதம் கதிரே வெடிக்கிறே கங்கணம் கோப சமர்வசிதே கோபால சூடாமணி.
சூடாமணி சூடாமணி
சுக்லாம் வர்ணம் விஷ்ணு சசவர்ணம் சதுர்புஜம் சமர்ப்பயாமி. அசாத்திய சாதக சௌபாகிய தத்புஷாத்மக வக்ரதுண்டாதிமகே தன்னோ தந்தித்ய பிரசோதயாக சுவாமி.
ஒரே குருநாட்டு அடிக்குது, குருநாட்டு அடிக்குது.
நாங்களாம் பிராமணாடா, இங்க வந்து முட்டலாமா?
என்ன சாமி? இல்ல சாமியா, நீ அடிக்கடி போக இல்ல மந்திரம் சொல்ல உங்கூட வந்த பாரு, அந்த அரிசி முட்டையில எடுக்கிறதுக்கா உன் மந்திரத்தை நான் புடிச்சிக்கணும் அப்படியே.
மந்திரத்தை பிடிச்ச, ஆனா உன் வாடகை பிடிக்க முடியல.
என்ன சாமி?
வா வைகட.
ஐயா ஐயா,
நாள் கூட பார்த்து பேனர்.
என்ன காரமாக சாமி நீ. ஆனா
யார்?
ஆமா
நம்மளாமா என்ன கேக்குறியா?
பிராமணா விஸ்வாமித்திர முனிவரால் ஏவப்பட்ட ஞாபகம் இருக்கு.
ஆமா, நீ யார்?
சுக்கிரமூர்த்தி பகவான், அக்னி பகவான்.
நான் யார் தெரிந்தா? நான் தான் அக்னி பகவான். விஸ்வாமித்திர கட்டளை கிளங்கி இங்க வந்திருக்கிறோம்.
இவா யாரு?
அவன் அவன் சுத்ராமுண்டம்
இல்ல
கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வை சாமி. சாமிக்கு ஹெல்ப்பர் இல்லை நான் தான்.
ஏய் சும்மாடா,
ஹெல்ப்பரா? நீ ஹெல்ப்பரா ஹெல்ப்பரியா?
என்ன சாமி?
சும்மாரா.
அது போகட்டும். உன்னை நான் கொடுத்துவதாக சொல்லி விடுகிறேன்.
பொண்ணை நான் கொடுத்ததாக சொல்லிவிடுகிறேன், நீ பெற்றுக் கொண்டதாக சொல்லிவிடும்.
நீ பெற்று நானே சொல்லி விடுகிறேன்.
டும் டும் டும்.
அதுல டும்மு இல்லையா? டும்மு வாங்கிட்டேன், அவளை சொல்லிடுறேன்.
ஆ அப்படியா? ஆ ரைட்டு, போய் வாங்க.
ம் ஓய் ராஜன், உன்னை கொடுத்து விட்டார், அழுக்கு பெற்றுக் கொண்டேன்.
ஐயா நல்லது, சென்று வாருங்கள் ஐயா.
போய் விட்டுமா? நன்றி.
சாமி நெய் சாதம் சாப்பிட்றீங்களா?
பருப்பு சாதம் ரெடியா இருக்கும்.
மீன் குழம்பு, கோழிக்கறி.
சி
போய் சாமி.
யோ ராஜன், இந்த லோகத்துல ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதா இருந்தா பாண்டு பத்திரம் ஒரு முறைச்சீட்டு பத்திரம் எழுதி கொடுப்பா.
ஐயா உண்மை.
அது மாதிரி ஒரு முறைச்சீட்டு பத்திரம் எழுதி கொடுக்க முடியுமா?
ஆ
ஏ குடாபடி, முறைச்சீட்டு பத்திரம் எழுதி கொண்டு வா, சீக்கிரமா.
சாமி இதோ வந்துட்டு சாமி. இது பேனிட்டு எடுத்துன்னு வரோம்.
யோ ராஜன், இதான் முறை சீட்டு பத்திரம்.
ஐயா,
இப்படி இது எழுதுகோள் எழுதும்.
எப்படி எழுத வேண்டும்?
காசா நகரத்திலே வசிக்கக்கூடிய காலகண்ட ஐயங்கார் அடியானுடைய பெயர். என் ஆத்துக்காரி காலகண்டி.
காலை கண்டியா சாமி? என் பேர் பெச்சேலி.
அடியாலே அடிச்சு கொண்டு விடுவான். ஓ சரி,
அப்ப மூஞ்சிலே
சொல்லுங்கள் ஐயா.
சாமி கரெக்டாக
நல்லா எழுதுறா.
சாமி. இங்கே இல்லைன்னா தொட்டுக்கலாம் இந்த பின்னால.
சரி கம்னு இரு.
ம்
நல்லா எழுதுக்கடா மனுஷனே. டேய் உண்டாமணியா, ஒரு நாட்டு மன்னர் இல்லையா?
ஆ சாமி. ஆமா ஆமா சாமி,
கையெழுத்து பாரா முத்து முத்தா இருக்கு. அடடா நானா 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 நானா.
நீ தான் ஆடு, எல்லாம் நான் ஆட நான் ஆடுன்னு ஆடி கிடப்ப.
ஏய் நானா கொண்டு போய் பீரோல வை.
என்ன சாமி? ஆ சரி சாமி.
யோ ராஜன், ஆத்திர உன் வேலையெல்லாம் போட்டது போட்டபடியா இருக்கு.
ஐயா சரி,
அதனால உன் மனைவி மக்களுக்கு சில புத்திமதிகளை சொல்லி சீக்கிரம் அனுப்பு.
ஆகட்டும் ஐயா.
சரிதானா? அடி சத்தி, சீக்கிரம் வந்து சேர்றி. ஏ கிட்டா, சீக்கிரம் வந்து சேரணும்.
ஆகட்டும் சாமி.
ஆத்திர வேலையில அப்படியே இருக்குடா. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ வா சாமி போலாம்.